கடலூரில் வெட்டிவேர் விவசாயிகளின் திறன் மேம்பாட்டு தொடர்பான கலந்தாய்வு கூட்டம். கடலூர் மாவட்டத்தில் வெட்டிவேர் விவசாயம் செய்யும் விவசாயிகளை உலகளவில் மேம்படுத்தும் நோக்கில் வெட்டிவேர் விவசாயிகள் திறன் மேம்பாட்டு பயிற்சி கூட்டம் நொச்சிக்காடு வெட்டிவேர் விவசாய சங்க தலைவர் கஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கர்நாடக மாநிலம் பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் பயோதன் நிறுவனத்தின் நிறுவனர் மயூத் அகமது விவசாயிகளுக்கு வெட்டிவேர் பயன்பாடு குறித்து எடுத்துரைத்தார். வெட்டிவேர் மூலம் உலக நாடுகள் பல வருவாய் ஈட்டி வரும் நிலையில் மணல் திட்டு அதிகம் கொண்ட கடலூர் மாவட்ட வெட்டிவேர் விவசாயிகள் அதிக லாபம் ஈர்க்கவும் வெட்டிவேரை முறையாக மதிப்பு கூட்டி லாபம் ஈட்டுவது தொடர்பாகவும் விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. மேலும் கடலூர் அடுத்த சிலம்பிமங்கலம் கிராமத்தில் உயர் ரக வெட்டிவேர் விதை உற்பத்தி மையம் தொடங்கப்பட்டு விவசாயிகளுக்கு வெட்டிவேர் விதைகள் வழங்கப்படுகின்றன. இந்த திறன் மேம்பாடு பயிற்சி கூட்டத்தில் பேராசிரியர் டாக்டர் பி ரவிச்சந்திரன், சூழலியாளர் doctor Boopathi Gupta, committee solar limited நிறுவனர் ஸ்ரீராஜ் பாஷா, இந்திய வெட்டிவேர் ஃபவுண்டேஷன் தலைவர் சுப்பிரமணியன் ஆகியோர் விவசாயிகளுக்கு வெட்டிவேர் விவசாயம் குறித்து எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விவசாயிகள் சங்க செயலாளர் விஜயபாஸ்கர், வெட்டிவேர் விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் சாமி கச்சிராயர் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள குறிஞ்சிப்பாடி, வடலூர், நொச்சிக்காடு, தியாகவல்லி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த வெட்டிவேர் விவசாயிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.